அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று செவ்வாயின் பார்வை தரும் பலன்கள் என்கிற தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்கிறார்? செவ்வாய் இருக்கிற இடத்தை ஒன்று என்று எண்ணிக்கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்தை மூன்றாம் இடத்தை விட்டு விடுங்கள், நான்காம் இடத்தை பார்வை செய்வார். ஐந்து ஆறாம் இடத்தை விட்டு விடுங்கள், ஏழாம் இடத்தை பார்வை செய்வார். அப்படியே எட்டாம் இடத்தையும் பார்வை செய்வார். செவ்வாய் நான்கு ஏழு எட்டாம் இடங்களை பார்வை செய்வார். செவ்வாய் பார்வை செய்கிற இடத்தில் சூரியன் இருந்தால் ஜாதகரின் தந்தைக்கு சொத்து சேர்க்கை தருவார். ஜாதகரின் தந்தைக்கு எல்லாவற்றிலும் முன்னணியில் இருக்கின்ற தகுதியை தருவார். ஜாதகருக்கு நிர்வாக பொறுப்புகளை தருவார். சொத்து சேர்க்கையும் தருவார். சந்திரனை செவ்வாய் பார்த்தால் ஜாதகரின் அம்மாவுக்கு தைரியத்தையும் கோபத்தையும் தருவார். சொத்து சேர்க்கையும் தருவார். இருவருமே வாழ்வின் பின்னாளில் இரத்த சம்பந்தமான நோயால் பாதிப்படைவார்கள். செவ்வாய் புதனை பார்த்தால் கல்வி தடை ஏற்படுத்துவார். தடையை தாண்டிவிட்டால் ஒன்றுக்கு மேற்பட்ட பட்டப்படிப்புகளை படிக்க வைப்பார். பெரும்பாலும் இன்ஜினியரிங் தொடர்புடைய படிப்புகளை படிக்க வைப்பார். செவ்வாய் குருவை பார்த்தால் இடம், வீடு, வாகனம் வாடகையால் வருமானம் தருவார். சமூகத்தில் முக்கிய பொறுப்புகளையும் தருவார். செவ்வாய் சுக்கிரனை பார்த்தால் சொகுசான வீடு வாகன யோகம் தருவார். கலப்பு மணத்தை ஊக்குவி ஊக்குவிப்பார். கோபக்கார பெண் மனைவியாக அமைவார். செவ்வாய் சனியை பார்த்தால் இடம், வீடு, வாகனம், இயந்திரம், நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வார். வாகன விபத்து, கட்டிட விபத்து, ஆபரேஷன் போன்ற அசுபலன்களையும் தருவார். செவ்வாய் ராகுவை பார்த்தால் அடிதடி சண்டையில் ஈடுபடுவார். கடனால் சொத்துக்களை இழந்து விடுவார். சகோதரர்கள் தீய வழியில் செல்வர். விபத்து காயங்கள் ஏற்படும். செவ்வாய் கேதுவை பார்த்தால் சொத்து சம்பந்தமான வழக்குகளை ஏற்படுத்துவார். சகோதரர்களுக்குள் வழக்குகள் வரும். பெண்கள் ஜாதகமாயின் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். இது செவ்வாய் பார்க்கிற கிரகங்கள், எந்த கிரகத்தை பார்க்கிறோ அந்த கிரகத்தினுடைய பலன்கள். இதில் சனியை பார்க்கிற போது, ராகுவை பார்க்கிற போது, கேதுவை பார்க்கிற போது அந்த அசுப பலன்கள் நடக்காமல் இருக்க வேண்டுமென்றால் ஐந்து ஒன்பதாம் பார்வையாக குரு ராகுவையோ கேதுவையும் சனியையும் பார்க்க வேண்டும்.
நேரடியாக ஏழாம் பார்வை என்கிற போது ராகுவை கேதுவை பார்க்கலாம், ஆனால் சனியை பார்க்கக்கூடாது. அதனாலே தான் ஐந்து ஒன்பதாம் பார்வையாக ராகுவையோ கேதுவையோ சனியோ பார்க்கிற போது அவர்கள் தருகிற அசுப பலன்கள் எந்த வகையிலேயும் நடைபெறாது, முழுமையாக நடைபெறாது. குருவின் பார்வைக்கு அவ்வளவு சக்தியை சிவபெருமான் வழங்கி இருக்கிறார். அதனால் அசுபலன்கிற போது உடனே அசுபலனா, இப்படிப்பட்ட கெடுபலனா என்று பயந்துவிட வேண்டியதில்லை. அந்த தசையே வராவிட்டால் அந்த பலனே நடக்காது, அந்த அசுப பலன் நடக்காது. சரியா? நான் சொல்லுகிற இந்த ஜோதிட பார்வை பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னம் எப்படி இருக்கிறது, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கிறார்கள், என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை பொறுத்துத்தான் ஒவ்வொருவருடைய ஜாதகருக்கும் உண்டான சரியான பலன்கள் நடைபெறுமே தவிர, இது வந்து பொதுவான இந்த பூவுலகில் பிறந்திருக்கிற அனைத்து மனிதர்களுக்கும் பொருந்துகிற பொதுவான பலன். ஆனால் இந்த பலன்கள் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த ஜாதகருக்கு எப்போது நடக்கும், நடக்குமா நடக்காதா, குறைவாக நடக்குமா கூடுதலாக நடக்குமா என்பதையெல்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு செய்துதான் சரியான பலன் உங்களுக்கு வரும் என்பதை உங்களிடத்திலே மிகுந்த அன்போடும் நட்போடும் பணிவோடும் சொல்லிக்கொண்டு எப்பொழுதும் போல் இப்பொழுதும் சொல்கிறேன். அன்பு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் விரைவில் கிரகச் சேர்க்கைகளின் பலனோடு உங்களை சந்திக்கிறேன் என்று உங்களிடத்திலே அன்புடன் சொல்லி உங்களிடத்திலே இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் எஸ்பி நாகராஜ். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள்.